புரட்சி கலைஞனா அந்த பூத உடல் மறிந்த அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது யார்க்கும் அஞ்சாத சிங்கம் ஒன்று செத்தது இந்த அரு தமிழகத்தில் பல தரும விளக்கு ஏற்றினார் மக்கள் ஓட்டினார் அவர் கெஞ்சும் மக்கள் துயர்தனையே ஓட்டினார் கேப்டன் எனும் பெருந்தலைவன் ஆட்டம் ஓய்ந்து போனதில்லை பெருந்தலைவன் ஆட்டம் ஓய்ந்து போனதன்னு அஞ்சாத சிங்கம் ஒன்று மதுரை மாமன்னிலேயே அழகர் ஆண்டாள் தம்பதியருக்கு திருமகனாக அவதாரம் செய்து சென்னை நாடி வந்து சென்னையில் பல வேடங்களை நடித்து புகழ்மிக்க ஒரு சில இயக்குநர்களை சந்தித்து வாழ்க்கை சிறக்க வேண்டும் அப்படி என்று திருமணமே ஆகாத நூறு படங்களை செவ்வையாக நடித்து நூறாவது படத்தை வெற்றி கண்ட பிறகு திருமண வாழ்க்கைக்குள் புகுந்து மக்களுக்காக குரு கொடுத்து உடன்பிறந்தவர்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து எத்தனையோ நடிகர்களை உருவாக்கிய தெய்வம் நமது கலியுக ஆ கேப்டன் ஐயா அவர்கள் அவர்கள் நடிகர் வாழ்க்கை எத்தனை நடிகர் வாழ்க்கை பளித்தது இரக்கமான வள்ளை மூலம் அவருக்கு இரக்கமான வள்ளை மூலம் முதலேழு வல்லர்கள் இடையேழு வல்லு வல்ல அதிலே புகழ்மிக்க நம் தமிழகத்தை ஆண்ட ஆட்சியாளர்களே எட்டாவது வல்லல் என்று பெயர் படைத்தவர் எம் ஜி ராமச்சந்திர முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அந்த எம்ஜிஆருக்கு பிறகு அவர் இடத்தை வள்ளல் குணம் என்று பெயர் எடுத்து எத்தனையோ பேருக்கு வழிகாட்டியாக அர்ப்பணித்து வாழ்க்கையை திசை திருப்பி அவர் அந்த எட்டாவது வள்ளல் இடத்தை பூர்த்தி செய்தவர் நமது கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த எத்தனையோ நடிகை வாழ்க்கை பிடித்தது எனக்கு அம்மா பக்தி அன்பு மனித நேரம் ஒளித்தது பக்தி அன்பு மனித நேரம் ஒளித்தது அறவருக்கும் கோபங்களில் கன்சி வரும் பாவங்களை கேப்டன் கோபத்திலே கன்சி வஜாத சிங்கம் ஒன்று சென்றது ¡Qué தலைவனாக இருந்து அயல் நாடுகளிலே கலைஞர்களை திரட்டி நடிகர் சங்க கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டு கர்நாடகம் நமக்கு நீர் தராத காரணத்தினால் நடிகர்களை ஒன்று திரட்டி கிடையாது நடிகர்களை ஒன்று திரட்டி சென்னையில் இருந்து பழுப்பு நிலக்கைக்குள்ளே நுழைந்து ஆர்ப்பாட்டங்களை செய்து கர்நாடகாவுக்கு குரல் கொடுத்த ஒரே

மக்கி அவருக்கு ஒரு சில நடிகர்களிலேயே மிகை மிஞ்சிய நடிகராக இருந்தவர் அந்த கலைமகனின் மகாணியின் கலைமகளின் தனஜாத எழுக்கட்டியின் தலைவனா தனஜாத எழுக்கத்தில் தனப்பிள்ளையே ஒரு சாணக்கையோர் அவதரித்த சாணக்கு உதித்த சட்டமன்றம் அணி